வணக்கம். உலகத்திலேயே ரொம்ப வேகமான நெட்வொர்க் எதுன்னு தெரியுமா? அது நம்ம மூளைதாங்க. ஒவ்வொரு செகண்டும் அது எப்படி புதுசு புதுசா விஷயங்களை கத்துக்குது, எப்படி அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்குது, அந்த சீக்ரெட் கோட தான் நாம இன்னைக்கு டீகோட் பண்ண போறோம். வாங்க, நம்ம மூளையோட செயல்பாட்டை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க முத முதல்ல சைக்கிள் ஓட்டின அனுபவமோ இல்லைன்னா ஒரு பாட்டோட வரிகளோ இத்தனை வருஷம் கழிச்சும் எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு? இந்த மாதிரி ஒரு பொதுவான கேள்விதான் நரம்பியல் அறிவியலை நமக்கு ரொம்பவே பர்சனலான ஒரு விஷயமா மாத்துது.
இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. நினைவுங்கிறது நம்ம தலைக்குள்ள ரொம்ப சின்ன லெவல்ல நடக்கிற ஒரு பிசிக்கல் சேஞ்ச். ஆமா, நம்ம மூளையோட வயரிங்கே மாறுது. அது எப்படின்னு தான் இப்ப பார்க்க போறோம். இந்த விஷயத்துக்கு பேரு தான் லாங் டேர்ம் பொட்டன்ஷியேஷன், சுருக்கமா LTP. இத சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஒரு புல்வெளியை நினைச்சுக்கோங்க. அதுல ஒரு பாதையில திரும்ப திரும்ப நடந்தா என்ன ஆகும்? அந்த பாதை நல்லா தடம் பதிஞ்சு தெளிவா ஆகிடும் இல்லையா? அதே மாதிரி தாங்க நம்ம மூளையில இருக்கிற நியூரான் பாதைகளும் நாம யூஸ் பண்ண பண்ண ஸ்ட்ராங் ஆகிட்டே போகும். இந்த ஒரு வரி தான் LTPயோட தாரக மந்திரம்னே சொல்லலாம். இது டொனால்ட் ஹெப்போட தியரியில இருந்து வந்தது. இதோட அர்த்தம் என்னன்னா, நம்மளோட ஒவ்வொரு அனுபவமும் நம்ம மூளை சர்க்கியூட்டோட வயரிங்கே மாத்துதுன்னு இது சிம்பிளா சொல்லுது. எவ்வளவு அழகான ஒரு விஷயம் இல்ல?
ஓகே, ஆனா இந்த வயரிங் ப்ராசஸ் ஏதோ கன்னாபின்னான்னு நடக்கிறதில்ல. இதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. நாம எதை ஞாபகம் வச்சுக்கணும், எதை வச்சுக்க கூடாதுங்கிறத இந்த ரூல்ஸ் தான் முடிவு பண்ணுது. வாங்க, அந்த மூணு ரூல்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த விதிகளை ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் ரூல் ஸ்பெசிஃபிசிட்டி, அதாவது தனித்தன்மை. நீங்க கிரிக்கெட் பிராக்டிஸ் பண்ணா உங்க பேட்டிங் ஸ்கில்ஸ் தான் இம்ப்ரூவ் ஆகும், செஸ் இல்ல. கரெக்டா? அதே மாதிரி தான் நீங்க எந்த நியூரான் பாதையை யூஸ் பண்றீங்களோ அது மட்டும்தான் ஸ்ட்ராங் ஆகும். ரெண்டாவது ரூல் கோஆபரேட்டிவிட்டி, அதாவது கூட்டுறவு. ஒருத்தர் மட்டும் மெதுவா பேசினா கேட்காது. ஆனா 100 பேர் சேர்ந்து கத்துனா அது ஒரு பெரிய அலையா மாறும். அதே மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராங்கான மெமரி உருவாக நிறைய நியூரான்ஸ் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும். மூணாவது ரூல் அசோசியேட்டிவிட்டி, அதாவது இணைப்புத்தன்மை. ஒருவேளை ஒரு மல்லிகைப்பூ வாசனை வந்தா உங்களுக்கு உங்க பாட்டியோட ஞாபகம் வருதா? இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த வாசனைங்கிற ஒரு வீக்கான சிக்னல் பாட்டியோட வீடுங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மெமரியோட கனெக்ட் ஆகுது. அதனால அந்த வாசனை மட்டுமே போதும் அந்த முழு நினைவையும் உங்க மனசுக்குள்ள கொண்டு வர.
ஓகே, நம்ம மூளையால கனெக்ஷன்ஸை ஸ்ட்ராங் பண்ண முடியும்னு பார்த்தோம். ஆனா ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கோ இல்ல ஒரு வேலைய செய்யறதுக்கோ அந்த மொத புஷ், அந்த உந்துதல் எங்கிருந்து வருது? இப்ப அத பத்தி தான் பார்க்க போறோம்.
இங்க தான் நம்ம ஹீரோ டோபமைன் என்ட்ரி ஆகுறாரு. டோபமைன்னாலே சந்தோஷம், பிளஷர்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் அதோட சைடு பிசினஸ் தான். அதோட மெயின் வேலையே மூளைக்கு கோ அப்படின்னு சிக்னல் கொடுக்கறது தான். ஒரு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்றதுக்கு நம்மள தூண்டுறதே அதுதான்.
இந்த ஸ்லைடை பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கம்பேரிசன். டோபமைன் பர்ஸ்ட்ங்கிறது ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல சுடுற ஸ்டார்டிங் கன் மாதிரி. கோன்னு சொல்றதுக்கு மட்டும்தான். ரொம்ப பவர்ஃபுல், ஆனா ரொம்ப ஷார்ட். ஆனா உணவு மாதிரி ஒரு பரிசு கிடைக்கிறது ஒரு மாரத்தான் ஓடுறதுக்கு தேவையான எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி. அது உங்களை தொடர்ந்து ஓட வைக்கும், ஒரு லாங் டேர்ம் மோட்டிவேஷனை கொடுக்கும்.
சரி, இதெல்லாம் தியரி தானே, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். வாங்க, விஞ்ஞானிகள் இதை லேப்ல எப்படி நிரூபிச்சாங்கன்னு பார்ப்போம்.
விஞ்ஞானிகள் சில முக்கியமான சோதனைகள் செஞ்சாங்க. உதாரணத்துக்கு எல்டிபியை பிளாக் பண்ண எலிகளால ஒரு தண்ணி தொட்டிலிருந்து தப்பிக்கிற வழியை ஞாபகம் வச்சுக்கவே முடியல. அப்புறம் பயப்பட கத்துக்கிட்ட எலிகளோட மூளையை ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ எல்டிபி நடந்ததற்கான தடயங்கள் இருந்துச்சு. இதுல ஹைலைட்டே ஆப்டோஜெனடிக்ஸ்ங்கிற டெக்னாலஜி தான். நினைச்சு பாருங்க, லைட்டை வச்சு ஒரு ஸ்விட்ச் மாதிரி மூளை நியூரான்ஸை ஆன் ஆஃப் பண்ண முடியும். இதை வச்சு டோபமைன் நியூரான்ஸை கண்ட்ரோல் பண்ணி அதோட வேலையை ரொம்ப துல்லியமா படிச்சாங்க. இந்த சார்ட்டோட பவரை சூப்பரா காட்டுது. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல எலிங்க ஒரு பட்டனை அழுத்துனா அது மூளைக்கு நேரடியா டோபமின் கிடைக்கும். சரி, பட்டன் அழுத்தின அடுத்த செகண்டே டோபமின் கிடைச்சப்போ அந்த எலிங்க வெறித்தனமா பட்டனை அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த டோபமின் கிடைக்க வெறும் 3-3 செகண்ட் லேட் ஆனப்போ என்னாச்சு தெரியுமா? அந்த எலிங்க பட்டனை அழுத்துறதையே நிறுத்திடுச்சு. பாத்தீங்களா, டோபமின் கொடுக்கிற அந்த மோட்டிவேஷன் எவ்வளவு குறுகிய காலம்னு?
சரி, இந்த மைக்ரோஸ்கோபிக் விஷயங்கள்லாம் நமக்கு நிஜ வாழ்க்கையில எப்படி யூஸ் ஆகுது? இந்த அடிப்படை சயின்ஸை வச்சு மாடர்ன் மெடிசன்ல என்னென்ன பெரிய விஷயங்கள் சாதிச்சிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
எல்டிபி, நியூரல் பிளாஸ்டிசிட்டின்னு நாம கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு டிஎம்எஸ், அதாவது டிரான்ஸ்கிரேனியல் மேக்னெட்டிக் ஸ்டிமுலேஷன் மாதிரி டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்கு. இந்த டெக்னாலஜி மூலமா எந்த அறுவை சிகிச்சையும் இல்லாம வெளியில இருந்தே காந்த அலைகளை வச்சு நம்ம மூளை சர்க்கியூட்டை சரி பண்ண முடியுது. இதை வச்சு டிப்ரெஷன் மாதிரி பல நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்க. இது சயின்ஸோட ஒரு ஆச்சரியமான வளர்ச்சி.
அப்போ நாம இவ்ளோ நேரம் பார்த்ததெல்லாமே வெறும் பயாலஜி, கெமிஸ்ட்ரி தானா? நம்மளோட நினைவுகள், ஆசைகள், மோட்டிவேஷன் எல்லாமே ஒரு பயாலஜிக்கல் கோடுனா அந்த கோடை எழுதின புரோகிராமர் யாரு? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு நான் கிளம்புறேன். நன்றி.